Hi friends, welcome to my channel Aha Samayal Recipes. இன்றைக்கி நம்ம ஆகா சமையல் ரெசிபீஸில் நண்டு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சாதத்துக்கு, இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் சாப்பிட்றதுக்கு பக்காவான ஒரு சைடிஷ் ரெசிபி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, கால் முறி தேங்காவை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இதை நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதும் 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருக்க பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கிக்கோங்க. 2 தக்காளி பழத்தை குட்டியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா சாஃப்டாக வந்துட்டு இது கூடவே மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து மசாலாவில் இருக்க பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போது மசாலாவில் இருக்க பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு இது கூடவே 1/2 கிலோ அளவுக்கு நண்டை கழுவி சுத்தம் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது நண்டில் நல்லா மசாலா பிடிக்கிற அளவுக்கு நண்டு உடஞ்சிராமல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் இதுலேயே வேக வச்சுக்கோங்க. இப்போ 2 நிமிஷத்தில் நண்டு ஓரளவுக்கு வந்துட்டுருக்கு. இதை இப்போ மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இது கூடவே 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடி போட்டு நண்டு வந்து ஓரளவுக்கு வேக வச்சுக்கோங்க.
இப்போ எண்ணெய்லாம் பிரிஞ்சு நண்டு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்கு. கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தலையை மேலே தூவி இறக்குனீங்கன்னா நம்மளோட டேஸ்டியான நண்டு கிரேவி ரெடி ஆயிரும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு வாட்டி நண்டு மசாலா செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.